ஒரு ஊர்ல புதுசா கோயில் ஒண்ணு கட்டினாங்க. அந்த கோயில்ல வைக்கிறதுக்கு புது சாமி சிலை ஒண்ணு செஞ்சாங்க. அத அந்த ஊரு கழுத மேல ஏத்திக்கிட்டு கோயிலுக்கு கொண்டு வந்தாங்க. சாமி சிலை ஊருக்குள்ள முத முதலா வர்றத பார்க்க ஊரே கூடி போச்சு. கூட்டம் கூட்டமா அம்புட்டு கூட்டம் கூடி போச்சு. எல்லாரும் ஓடி வந்து தண்டனிட்டு வணங்கி மாலை மரியாதை செஞ்சாங்க. கற்பூரம் கொளுத்தி காட்டுனாங்க. தன்னை சுத்தி நடக்கிற இதையெல்லாம் பார்த்த கழுதைக்கு செம நினப்பாயிடுச்சு. எல்லாரும் என்னையத்தான் விழுந்து விழுந்து கும்பிடுறாங்களோ, நமக்கு இவ்வளவு மரியாதையா, இவ்வளவு நாளா இது நமக்கு தெரியாம போச்சே, அறிவு கெட்ட கழுதையா இத்தனை நாள் நம்ம இருந்துட்டோமே நினைச்சுக்கிட்டே தன்னுடைய ஆணவத்தை கொஞ்சம் கூட்டிக்கிடுச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே அடங்காத ஆணவத்தோட அப்படியே அசையாம நின்றுச்சு. பார்த்தான் கழுதக்காரன். கழுதையோட குணத்தையும் புத்தியையும் தெரிஞ்சவன் அவன். கையில வச்சிருந்த குச்சியால ஒரு போடு போட்டான் பாரு. அடியே கழுத, உன்னோட நினைப்பு எனக்கு புரியுது, இவங்கெல்லாம் உன்னையும் கும்பிடுற நாள் வரும், அப்ப பாத்துக்கலாம், இப்போதைக்கு நடைய கட்டு. இதுதான் நினப்பு பொழப்ப கெடுத்த கதையாம். ஏன் கழுதைக்கு மமதை கூடாதா என்ன? இப்படியும் ஒரு பார்வை உண்டு. தூக்கப்படுகிற பொம்மை சாமி உசந்ததான், தூக்குற உண்மை கழுதை வசதி இல்லையா? இது என்னங்க நியாயம்? அதே நேரத்துல சரிவைத்தான் தருது இந்த தகுதியற்ற செருக்கு. வீண் பெருமை உன்னை வீழ்த்துமே தவிர விண்ணை தொட வைக்காது, மண்ணைத்தான் கவ்வ வைக்கும். தான் என்ற அகந்தையை நீக்க அகக்குளியல் போடு. சுயமாய் சிந்திப்பது வேறு, சுயநலமாய் சிந்திப்பது வேறு. நிஜம் நேராக நெஞ்சை நிமிர்த்தி இருக்கும், நிழலோ என்றும் சாய்ந்தேதான் கீழே விழுந்து கிடக்கும். நிஜமாக இருங்கள், பிறருக்கு நிழலாக இருக்காதீர்கள்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.